மகரம் ராசி நேயர்களே, இந்த மகரம் ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல போய் க குரு அமர்ந்திருக்கிறார். பனிரெண்டாம் பாவாதிபதி ஆறாம் இடத்தில் அமர்வது என்பது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவோம். அப்போ எதெல்லாம் நெகட்டிவாக போயிடும்னு பயப்படுறோமோ, இதெல்லாம் நமக்கு கிடைக்குமானா கிடைக்குமா, நான் அந்தளவுக்கு தகுதி படைத்தவனா என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை காரியங்களும் உங்களுக்கு கனகச்சிதமாக காலடியில் வந்து விழுகிறத பார்க்கலாம். யாரென்று தெரியாதவர்கள் உங்களுக்கு ரொம்ப பெருத்த உதவிகள் பண்ணுவாங்க. இந்த குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்லுகிற போது தனித்த பலம் என்பது கொஞ்சம் கையில் வரும். நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் செய்யக்கூடாது. ரொம்ப சூடு சொரண ரோசம் மானம் அப்படிங்கிறத கையில் வச்சுக்கிட்டு எதிராளிகிட்ட பேசக்கூடாது. விட்டு கொடுத்து போகின்ற மனநிலைகளை வளர்த்து கொண்டால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற முடியும். போட்டிகளில் நீங்கள் தாராளமாக ஜெயிக்க முடியும். இந்த புதுசாக இன்டர்வியூக்கு போகிறவங்க, புதுசாக வேலையில் ஜாயின் பண்ணுறவங்க, புதுசாக மூக்கு குத்திக்கிறவங்க, புதுசாக கண்ணாடி போடுறவங்க, இப்படி புதுசாக பல்லு கோளாறு பார்க்க போகிறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்திலே நல்ல மருத்துவர், நல்ல ஒரு டிசைனாக நல்லா இருக்கிறோம், நல்ல சந்தோஷமாக தான் இருக்குது எல்லாமே, இப்படி ஒத்துக்கொள்ளுகின்ற வாய்ப்புகளும் ஒரு பக்கம் உண்டு. அதனால் உங்களை பொறுத்தளவு லவ்வபுளாக போயிடுங்க, எல்லாம் கனகச்சிதமாக நடக்கும் அப்படிங்கிறதா உண்மை. இதில் மூன்றாம் இடத்திலே சனி வீற்றிருக்கிறார். இந்த மூன்றாம் இடம் என்பது உழைப்பு, முன்னேற்றம், தைரிய வீரிய பராக்கிரம உங்களம்னு சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல உங்களுடைய தனிப்பட்ட தைரிய வீரியத்தை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். நீங்கள் சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். பெருத்த ஒரு வட்டத்துக்குள்ள உங்களுடைய புகழ் பரவும். பிரம்மாண்டமாக ஒரு காரியத்தை கூட்டத்தை கூட்டி செய்கின்ற அற்புதங்கள் எல்லாம் உங்களுக்கு நிகழும். அரசியல்வாதிகளாக இருக்கிற பட்சத்தில் மேலிடத்தோட கரிசனை அனுசரணை எல்லாம் உங்களுக்கு உண்டு. அரசாங்க அதிகாரிகளுக்கு கூட மேலதிகாரிகள் மந்திரிமார்களின் அந்த அனுசரணைகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவு தொட்ட காரியம் தொடங்கும், நினைத்தது நடக்கும். அதுலேயும் குறிப்பாக ஃபுட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த சனி பகவானுடைய தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேர்களுக்குமே கெமிக்கல் பிஸ்னஸ், இண்டஸ்ட்ரி நடத்துகிறவங்க, தொழிற்சாலை நடத்தக்கூடியவங்க, தண்ணி வியாபாரம் பண்ணுறவங்க, மண் வியாபாரம் பண்ணுறவங்க, க்ரெஷர் வச்சு நடத்துகிறவங்க, இப்படிப்பட்ட தொழில் சார்ந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய லாபங்கள் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலிமை பெற்றிருக்கிறார். காதல் லௌகீகங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். இளம் பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இருக்கும். புதிய ஆடை அணிகல சேர்க்கை வந்து சேருகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா மகரத்தில் பிறந்தவங்களுக்கு அற்புதம் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்துல செவ்வாய் வீற்றிருக்கிறார். கோவப்படுறதை விட்டுடணும், டென்ஷன் ஆகக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது.
உண்மையை உள்ளபடி உளறிட்டு போகிறது சிறப்பாக இருக்கும். அதில் என்ன சொல்லப்போனால் சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டி கலந்த மனப்பான்மைகள் வரும், விட்டு கொடுத்து போக கற்றுக்கணும். இதே போல் ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் கூட உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இல்லை. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நீங்கள் பேசுகிற பேச்சை உலகம் கவனிக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப கரெக்டாக நடந்துக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். இதில் எட்டாம் இடத்துல போய் கேது அமர்ந்திருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் ஒருத்தர் ஒருத்தர் மதிக்க கற்றுக்கொள்ளணும், விட்டு கொடுத்து செல்லணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மகரத்தில் பிறந்தவர்கள் எதையுமே மனசில் பதிய வைக்காமல் நடப்பது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்த்து விட்டு கொடுத்து போக ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு குறைகளும் இல்லாத ஒரு பரிபூரண வாழ்க்கையை ஜூனில் பார்க்கலாம். முத்தாய்ப்பு வைத்ததாக சொல்லணும்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். வரவுகளுக்கு தகுந்தபடி உங்கள் செலவுகளை நீங்கள் அமைச்சிக்கிறதுக்கு உங்களால் முடியும். வீட்டுக்குள்ள இளம் பிள்ளைகளை மையப்படுத்தி வர வேண்டிய செலவுகள், சுபகாரியங்கள், சுப செலவுகள், அதிலும் ஒரு விதமான மனமகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், இப்படி நிறைய மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழுகின்ற வாய்ப்புகள் மகரத்திற்கு உண்டு. ஒரே ஒரு விஷயந்தான் நான் மாற்றி மாற்றி சொல்கிறேன். ரொம்ப சூடு சொரண ரோசமானத்தை கையில் வச்சுக்கிட்டு சொந்த பந்தங்களுக்கு மத்தியில், நண்பர்களுக்கு மத்தியில் விதண்டாவாதம், வெறுத்து போகின்ற பேச்சுகள், விலகி வாழ புறப்படுவது, இப்படிப்பட்டதெல்லாம் விட்டுட்டு சகஜமாக போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டா நிச்சயமாக மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம்தான். குறைகள் எதுவும் வர வாய்ப்புகள் இல்லை.